தொண்டாமுத்தூர் தொகுதியை சேர்ந்த தம்பி ஐயாசாமி அவர்கள்.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல இந்த தேர்தல் இல்லை. ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரே சின்னத்தில் போட்டிடுற ஒரு பெரிய கட்சி நம்ம தான். இந்த நாற்பது தொகுதிகளையும் ஒரே சின்னத்தில் போட்டிடுற பெரிய கட்சி நம்ம தான். தமிழகத்து மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே எல்லா தொகுதியிலையும் போட்டிடுற ஒரே ஒரு கட்சி நம்ம தான் இருக்க முடியும். இந்த தைரியமும் இந்த திமிரும் யாருக்கு இருக்காது. நமக்கு ஏன் இது வருது அப்படின்னா, வரலாறாக வாழ்ந்த நம்ம தலைவர், வழிகாட்டியாக வாழக்கூடிய நம்ம அண்ணன், இவங்க கோடு பயணிக்கும் போது நமக்கு ஏன் இந்த வச்சம் வரணும்?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களால் வேட்பாளர்கள் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு அக்கா கலாமணி அக்கா அவர்களும், பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு ஐயா மருத்துவர் சுரேஷ் அவர்களும் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. நம்ம களத்தில் நம்ம வந்து இன்னும் தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கலை, இன்னும் கொஞ்ச நாளில் அறிவிச்சிருவாங்க. எப்படினாலும் மே மாதத்துக்குள்ளே தேர்தல் நடந்துடும். அதிகபட்சமாக மே மாதத்துக்குள்ளே தேர்தல் நடந்துடும். இன்னும் ஒரு இரண்டு வாரங்களில் தேர்தல் தேதியை அறிவிச்சிருவாங்க. நம்ம எப்படி தேர்தலை இந்த தேர்தலை வந்து நம்ம அணுக போகிறோம்? இதுக்கு முன்னாடி நம்ம தேர்தலை சந்தித்த மாதிரி, ரெண்டாயிரத்தி பதினாறில் சந்தித்த மாதிரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னில் சந்தித்த மாதிரி இந்த தேர்தலை நம்ம சந்திக்க போகிறோமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறில் வாக்கு கேட்டு போகும்போது நம்மளுடைய மனநிலை என்னவாக இருந்ததுன்னா, இந்த சட்டமன்ற தொகுதியில் ஒரு சீட்டு கூட நம்ம வெல்ல மாட்டோம், ஆனால் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற தேர்தலில் கட்டாயம் நம்ம ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நம்ம பரப்புரை செஞ்சோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் போது இந்த நாடாளுமன்றத்தில் ஒரு சீட்டு கூட நம்மளால் வெல்ல முடியாது, ஆனால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கட்டாயம் நம்ம அதிகாரத்தை கைப்பற்றுவோம் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நம்ம வேலை செஞ்சோம். ஆனால் இந்த முறையும் நம்ம சொல்கிறோம், இந்த தேர்தலில் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வெல்ல முடியுமான்னு தெரில, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம அதிகாரத்தை நம்ம கைப்பற்றிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு வேலை செய்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு நம்பிக்கை இல்லை, இந்த தேர்தலில் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு நமக்கே முதல்ல நம்பிக்கை இல்லை. அதில் மொ அதை முதல்ல நம்ம ஒழிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த சிந்தனையை நம்ம மாற்றணும். கிரிக்கெட்டில் மேட்ச் ஆட போகும்போது பேட்டை தூக்கிட்டு கிரவுண்டுக்குள்ளே போகிறேன்னா அவன் எப்படி பால் போட்டாலும் நான் அடிப்பேன் அப்படின்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நான் கிரவுண்டுக்குள்ளே போய் நின்று நான் வந்து பேட்டை வச்சு நான் ஆட முடியும். இல்லை அவன் வந்து ஆஃப் சைடு போட்டால் எனக்கு லெஃப்ட் சைடில் தான் அடிக்க வரும், ஆஃப் சைடில் போட்டால் நான் ஆஃப் சைடில் அடிக்க மாட்டேன் அப்படின்னா நம்ம கிரவுண்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. வேற ஒருத்தனை அனுப்பி விட்டு நம்ம வந்து உட்காந்து நம்ம கைதட்டி வேடிக்கை பார்த்துக்கிடலாம். ஆனால் நம்ம இப்போ களத்தில் நிற்கிறோம், பேட்டு நம்ம கையில் இருக்குது, பால் போடுறதுக்கு தயாராக இருக்கான். இப்போ நம்மளோட எண்ணம் சிக்ஸ் அடிக்கிறதா இல்லை போல்ட் ஆகிறதான்றதான் நம்மளோட எண்ணமாக இருக்கணும். நம்ம சிக்ஸ் அடிக்கிறதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு ஊராக ஓடிக்கிருக்கிறார், தொண்டைகளையே கத்திக்கிருக்கிறார், மேடையில் கத்திக்கிட்டு ரூமில் வந்து வாந்தி எடுத்துக்கிறார், ரத்தம் வாந்தி எடுத்துக்கிறார். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம நம்பிக்கை இழந்துடுறோம். இந்த தேர்தலில் முடியாது, அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம், அதுக்கு அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக நம்ம ஆட்சி அமைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா இந்த தேர்தலில் நம்ம வாங்கக்கூடிய வாக்குகள் தான் அதை தீர்மானிக்கும், ஆட்சி அமைக்க போகிறோமா இல்லையா அப்படின்றது.
அப்போ போன முறை கோவை பாராளுமன்ற தொகுதியில் எவ்வளோ வாக்குகள் வாங்கினோம்? அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தோம் அப்படின்னா இந்த முறை வந்து நம்மளோட இலக்கு வந்து இந்த எழுபதாயிரம் வாக்காக இருக்கணும், எண்பதாயிரம் வாக்காக இருக்கணும், ஒரு லட்சம் வாக்காக இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது. இந்த முறை கோவை பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளர் சட்டம் நாடாளுமன்றத்துக்குள்ளே போகணும் அப்படின்றது தான் நம்மளோட இலக்காக இருக்கணும். அதை நோக்கி நம்ம வேலை செய்யணும். அதை விட நம்ம வந்து இலக்கு என்ன, அந்த என்ன சொல்கிறது, போன முறை வாங்கின வாக்கை விட ஒரு சதவீதம் நம்ம அதிகமாக வாங்கிடணும், இல்லை ரெண்டு சதவீதம் அதிகமாக வாங்கிடணும், இந்த எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. வெற்றி பெறணும், அந்த மாதிரி நம்ம ஓடணும். அதுக்காக நம்ம எல்லாருமே வேலை செய்யணும். காலையில் வேலைக்கு போயிட்டு மாலை நேரத்தில் வந்து பரப்புரை ஈடுபடுறது, தயவுசெய்து நமக்கு வந்து வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் நமக்கு வந்து வேலைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்காக வந்து நம்மளுடைய இலக்குகளை, நம்மளுடைய லட்சியங்களை, நம்ம இந்த வெற்றி, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் தோக்க போகிற தோல்வி இல்லை பெற போகிற வெற்றி, இதெல்லாம் வந்து வெறும் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோட வெற்றி தோல்வி கிடையாது. உலகெங்கும் வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழனுடைய தோல்வி வெற்றி அது. நாம் தமிழர் கட்சியுடைய தோல்வி என்பதும் அதான், வெற்றி என்பதும் அதே தான். நம்ம தோத்துட்டோம்னா அவங்க தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். ஈழத்தமிழர்கள் ஒவ்வொரு முறையும் பேசும்போது சொல்லுவாங்க, தேசிய தலைவருக்கு அப்புறம் தலைவருக்கு அப்புறம் நாங்கள் அண்ணனை தான் நம்பி நிற்கிறோம், அவங்கள விட்டுறாதீங்க, எப்படியாவது பரப்புரை செஞ்சு எப்படியாவது கடினமாக வேலை செஞ்சு நீங்கள் அதிகாரத்தை கைப்பற்றிடுங்க, நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த நம்பிக்கை, அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு இருக்கா? நம்ம அதிகாரத்தை கைப்பற்றுவோம், அதுக்காக வேலை செய்யணும் அப்படின்ற அந்த நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கா? இல்லை இல்லை நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கடத்துகிறோம், நம்பிக்கையை கூட நம்ம கடத்துகிறோம். நம்ம வந்து நமக்கு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் நம்ம வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், நம்ம ஓடிக்கிட்டே தான் இருப்போம், நமக்கு தேவைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை நம்ம விட்டுறக்கூடாது, எப்படியாவது நம்ம வேலை செய்யணும். குறைந்தது குறைந்தது நான் சொல்கிறேன் என்னென்னா, தேர்தலுக்கு ஒரு பத்து நாட்கள் விடுமுறை எடுத்தாவது களத்தில் வேலை செய்யுங்க. நம்ம செய்ய போகிற இந்த பரப்புரை தான் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஆட்சி அமைக்க போகிறோமா இல்லையான்றது தீர்மானிக்கப்படும். இப்போ நாம் தமிழர் கட்சினா இளைஞர்கள் பெரிய அளவில் ஆதரவு கொடுப்பாங்க, நாம் தமிழர் கட்சியில் அதிக அளவில் இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறாங்க. இன்றைக்கி கள நிலவரம் எப்படி இருக்குதுன்னா, முன்ன இருந்த கூட்டணி இன்னைக்கு இல்லை. அதிமுக பாஜக இன்னைக்கு உடஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து பாஜக பக்கம் எந்த அணி போகுது, அதிமுக பக்கம் எந்த அணி போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. இன்னும் ஒரு வாரத்தில் முடிவாயிரும். அப்படி இருக்கும்போது கள நிலவரம் இன்னைக்கு வேறையா மாறி நிற்கிது. நம்ம கோயம்புத்தூரில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் எடுத்து மக்கள்கிட்ட பரப்புரை செய்யலாம். வாக்கு கேட்டு போகும்போது மக்களை அணுகிற முறைன்னு ஒன்று இருக்குது. ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் இந்த இடைத்தேர்தலில் பார்த்தேன். நாங்கள் மாணவர் பாசறை சார்பாக ஒரு பகுதி தேர்வு பண்ணி நாங்கள் வந்து பரப்புரை பண்ணிக்கிட்டு போய்க்கிருக்கோம். எல்லா எல்லாருமே பரப்புரை பண்ணும்போது அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கணும் அப்படி நினச்சி தான் பரப்புரை பண்ணணும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிற வார்த்தைகளை வச்சுட்டு மற்றவங்ககிட்ட போய் நம்ம பேசிடக்கூடாது. ஏன்னா அண்ணன் பேசினா கை தட்டுவான், நம்ம போய் பேசணும்னு வச்சுக்கோங்க அந்த வார்த்தையை எதை கொண்டு அடிப்பான்னு தெரியாது. ஏன்னா பரப்புரை பண்ணிட்டு போகிறோம்.
ஒரு அக்கா, அந்த அக்கா வந்து துண்டறிக்கை கொடுத்துட்டே முன்னாடி போகிறாங்க. அதாவது துண்டறிக்கை கொடுத்துட்டு நம்ம வந்து அக்கா மறந்துடாமல் விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க, எப்படியாவது அதிகாரத்தில் உட்கார வைங்க, இந்த மாதிரி நம்ம நாங்கள் வந்து இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் என்ன பண்ணுறாங்க, அண்ணனுடைய பேச்சை கேட்டு வந்து அதே மாதிரி நம்ம பேசணுன்ட்டு துண்டறிக்கை கையில் கொடுத்துட்டு ஓட்டு போட்டால் போடுங்க போலாட்டி போங்க அப்படின்ட்டு போகிறாங்க. பார்த்தோன்னே என்னடா நம்ம ஓட்டு பின்னாடி ஓட்டு கேட்டு வந்துருக்கோம், இவங்க என்னன்னா ஓட்டு போடுங்கன்னா போட்டால் போடுங்க போலாட்டி போங்கன்ட்டு போகிறாங்க. அப்போது அவங்களுடைய மக்களுடைய மனநிலை வந்து என்ன துண்டறிக்கை கொடுத்துட்டு ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்களா இல்லை இப்போ போன வேணான்னு சொல்கிறாங்களா அப்படின்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது நம்ம மக்களை அணுகிற முறைன்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து இந்த கோயம்புத்தூரில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் இந்த சூயஸ் பிரச்சனையை எடுத்து பேசலாம், வட மாநிலத்தவர்களுடைய பிரச்சனை அவங்களுடைய வருகையை எடுத்து பேசலாம். பொள்ளாச்சி பாராளுமன்றத்துலேயும் அதே மாதிரி தான். பொள்ளாச்சியில் வந்து அந்த தென்னை உரிக்கும் தொழிலாளர்கள் வந்து பெரிய அளவில் வடமா வட மாநிலத்தவர்களால் பாதிக்கப்படுறாங்க. அப்போது அதெல்லாம் வந்து எடுத்து பேசலாம். அப்போ நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது குறித்துலாம் நம்ம வந்து மக்கள்கிட்ட பேசி பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்ம எதை சொல்லி வாக்கு கேட்கணுமோ அதை சொல்லி தான் வாக்கு கேட்கணும். ஆனால் இங்கே சில பேர்த்துக்கு வந்து எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி ஒரே வாக்குறுதியை தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கும் தெரியல இது நாடாளுமன்ற தேர்தலா இல்லை சட்டமன்ற தேர்தலா இல்லை உள்ளாட்சி தேர்தலா, எதுக்கு நம்ம வாக்கு செலுத்துகிறோம் அப்படின்னு மக்களுக்கும் தெரியுதில்ல. அதனால் வந்து மக்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் என்ன வேணால் சொல்லி வாக்கு கேளுங்க. ஆனால் மேடைகளில் பேசும்போதோ இல்லை வந்து மைக்கு பிடிச்சி பேசும்போதோ நீங்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு எது தேவையோ அது குறித்து நீங்கள் பேசி வாக்கு கேட்குறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே நம்ம நம்மளை கவனிச்சிக்கிருக்கிறாங்க. இன்றைக்கி கள நிலவரத்துப்படி இன்றைக்கி போட்டி யாருக்கு அப்படின்னா உண்மையிலேயே திமுக விசஸ் நாம் தமிழர் கட்சின்னு தான் இருக்குது. ஆனால் ஊடகங்கள் எப்படி கொண்டு போவாங்க கருத்து கணிப்பு அப்படின்ற பேரில் ஒரு ஒரு செய்தி நிறுவனம் வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. பதினஞ்சு சதவீதம் வாக்கு பிஜேபி கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டில் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு தான். ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம தூள் தூளாக ஆக்கணும். இந்த ஊடகங்கள் சொல்கிறதெல்லாம் பொய், மக்களுடைய மனசுல நாம் தமிழர் கட்சியினர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வேலை செய்யணும். கடுமையாக நம்ம வேலை செய்யணும். புரிஞ்சுக்குங்க, நம்ம வந்து தேர்தல் நேரத்தில் ஒரு வெறி கொண்ட மிருகமாக பசி கொண்ட புலியாக நம்ம களத்தில் நிற்கணும். சாதாரண ஒரு தேர்தலாக இது நினச்சிடாதீங்க. நன்றி.